Awareness classes. ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பிரிட்டிஷ் மானுமெண்ட்ஸ் ஆஃப் இந்தியா, அதாவது பிரிட்டிஷ் வந்து என்னென்ன நினைவு சின்னங்கள் வந்து இந்தியாவில் கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ பிரிட்டிஷ் மானுமெண்ட்ஸ் ஃபஸ்ட்டு என்ன பார்த்தீங்க அப்படின்னா Gateway of India. Gateway of India யார் இது கட்டியிருக்காங்க அப்படின்னா ஜார்ஜ் விட்டட்ன்றவங்க கட்டியிருக்காங்க. எதுக்காக கட்டியிருக்காங்க அப்படின்னா கிங் ஜார்ஜ் அஞ்சு வந்து இந்தியாவுக்கு வரதுக்காக வந்து கட்டியிருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா All India War Memorial Arch or India Gate, இதை வந்து யார் கட்டினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியா கேட் வந்து எட்வர்ட் லூட்டியன்ஸ் லூட்டியன்ஸ் வந்து கட்டியிருக்காரு. எதுக்காக வந்து கட்டியிருக்காங்க அப்படின்னா எழுபதாயிரம் இந்திய மற்றும் பிரிட்டிஷ் சோல்ஜர்ஸ் வந்து வேர்ல்டு வார் ஒன்ல வந்து இறந்து போனதுக்காக இதை வந்து கட்டியிருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் விக்டோரியா மஹால். விக்டோரியா மஹால் வந்து யார் கட்டியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சார் வில்லியம் எமர்சன் அப்படின்றவர் கட்டியிருக்காரு. எதுக்காக கட்டியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குயினுடைய ஞாபகமாக வந்து கட்டியிருக்காரு, குயின் விக்டோரியாவோட ஞாபகமாக கட்டியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து Parliament House or House of Parliament, இதை வந்து கட்டினது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Edward Lutyens or Herbert Baker அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஹையஸ்ட் லெஜிஸ்லேட்டிவ் பாடியோட இந்தியா இந்தியாவோட ஹையஸ்ட் லெஜிஸ்லேட்டிவ் பாடி. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா புது பார்லிமெண்ட் வந்து கட்டிட்டாங்க. ஓகேங்களா? ராஷ்டிரபதி பவன், ராஷ்டிரபதி பவன்றது பிரசிடென்ட் இருக்கக்கூடிய ஹவுஸ். இதை யார் கட்டியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்வர்ட் லூட்டியன்ஸ் தான் கட்டியிருக்காரு. ஓகேங்களா? எதுக்காக யாருக்காக கட்டியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன்னாடி இருந்த பிரிட்டிஷ் பிரிட்டிஷ் வைஸ்ராய்ஸ்க்காக இதை வந்து கட்டியிருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இந்தியாவில் இருக்கக்கூடிய மதம் சார்ந்த நினைவு சின்னங்கள். ஓகேங்களா? ஸ்டான்சி சூப்பா. ஸ்டான்சி சூப்பா எங்கே இருக்குது? மத்திய பிரதேசில் இருக்குது. இது யார் கட்டினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அசோகா வந்து கட்டியிருக்காரு. எதுக்காக கட்டியிருப்பாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா புத்திசம் பற்றி சொல்கிறதுக்காக கட்டியிருப்பார். இதில் வந்து புத்திசமுடைய எப்படி வந்து புத்திசம் வந்து இருந்துச்சு, புத்திசம் வந்து என்னென்ன இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இது ஒரு ப ந நடுக்கல் தூண் தான், பழைய கல் தூண் கோயில் தான். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கஞ்சாரோ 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 டெம்பிள்ஸ், இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மத்திய பிரதேசில் இருக்குது. இது யார் கட்டியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்தாலா சந்தாலா டைனஸ்டியில் வந்து கட்டியிருப்பாங்க. ஓகேங்களா? அந்த அந்த டைனஸ்டி சார்ந்தவங்க கட்டியிருப்பாங்க. எப்போலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா தொள்ளாயிரத்துலேருந்து ஆயிரத்தி நூற்றி முப்பது வரைக்கும் இவங்க கட்டியிருந்திருப்பாங்க. இது எதை குறிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா Nagara style Nagara style of architecture வந்து குறிக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்துயிசம் மற்றும் ஜெயினிசம் கடவுள்களுக்கு இந்த இந்த கஞ்சாரோ டெம்பிள்ஸ் வந்து வந்து இது பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து கோல்டன் டெம்பிள் பஞ்சாப்ல இருக்குது. இதை வந்து யார் கட்டுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு ராம்தாஸ்ன்றவர் கட்டியிருக்காரு. எதுக்காக கட்டுறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த சீக்கியர்கள் வழிபடுறதுக்காக கட்டியிருக்காங்க. ஓகேங்களா? சீக்கியர்கள் வழிபடுறது மற்றும் சீக்கிய மதத்துக்கான ஒரு கோவில். ஓகேங்களா?
இப்போ வந்து எல்லோரா கேவ் டெம்பிள்ஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவில் இருக்குது. இது யார் கட்டியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஷ்டிரகுத்தா கிங் வந்து கிருஷ்ணா ஒன்றவர் கட்டியிருக்காரு. இந்த கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க, எல்லோரா கேவ் டெம்பிள் யார் கட்டுறாங்க, யார் கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இதில் வந்து பதினேழு ஹிந்து கோயில்களும் பன்னெண்டு புத்திஸ்ட் கோயில்களும் அதுக்கப்புறம் வந்து ஐந்து ஜெயின் கேவ்ஸும் வந்து இருக்குது. இது கேட்டிருக்காங்க தனித்தனியாக வந்து எப்படி இந்த இந்த கொஷினே கேட்டிருக்காங்க. எத்தனை ஹிந்து கோயில்கள் இருக்குது, எத்தனை புத்திஸ்ட் கோயில்கள் இருக்குது, எத்தனை ஜெயின் கோயில்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கே கேட்டிருப்பாங்க. ஓகேங்களா? இது வந்து இந்தியாவில் வந்து ஒரு பாறையில் வந்து கட் பண்ணி செஞ்ச ஒரு ஆர்கிடெக்சர். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து ஜம்மா மஸ்ஜித், இந்த கொஷின் கேட்டிருக்காங்க. ஜம்மா மஸ்ஜித் வந்து யார் கட்டினாங்க, எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அதே மாதிரி ஜம்மா மஸ்ஜித் பார்த்தீங்க அப்படின்னா நியூ டெல்லியில் இருக்குது. யார் கட்டினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷாஜகான் கட்டியிருக்காரு. எப்போ கட்டிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஆறில் வந்து கட்டியிருக்காரு. ஓகேங்களா? இது வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சாயிரம் மக்கள் வந்து ஒரே நேரத்தில் வந்து வழிபடுறதுக்கு இந்த கோயிலை வந்து கட்டியிருக்காரு, இந்த மசூதியை வந்து கட்டியிருக்காரு. ஜமா மஸ்ஜித் பார்த்தீங்க அப்படின்னா ஹிந்து மற்றும் முகல் கட்டிடக்கலையை வந்து மையமாக வச்சு கட்டியிருப்பாங்க. அதுக்கப்புறம் மகாபோதி டெம்பிள், இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா பீகாரில் இருக்குது. பீகாரில் இது யார் கட்டியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அசோகர் கட்டியிருப்பார். ஓகேங்களா? இந்தியாவில் இருக்கக்கூடிய பழமையான செங்கலால் கட்டியிருக்கக்கூடிய, அதாவது கல்லால் கட்டியிருக்கக்கூடிய ஒரு ஆர்கிடெக்சர் தான் வந்து இந்த மகாபோதி டெம்பிள். ஓகேங்களா? இது எதுக்காக கட்டியிருப்பாங்க அப்படின்னா புத்தர் வந்து இங்கே வந்து என்லைட்டன் என்லைட்டன் வந்து அடைஞ்சிருப்பார். அதுக்காக அது அதோட நினைவாக இந்த இடத்துல வந்து கட்டியிருப்பாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஃபேமஸ் ஹிஸ்டாரிக்கல் டெம்பிள்ஸ், ஹிஸ்டா இந்தியாவில் இருக்கக்கூடிய ஹிஸ்டாரிக்கலாக இருக்கக்கூடிய டெம்பிள்ஸை பற்றி, அதாவது கோயில்களை பற்றி பார்க்க போகலாம். ஓகேங்களா? இப்போ வந்து விருபக்ஷா டெம்பிள் எங்கே இருக்குது? ஹம்பி கர்நாடகாவில் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வித்தால டெம்பிள், வித்தால டெம்பிளும் அதுவும் வந்து ஹம்பி கர்நாடகாவில் தான் இருக்குது. மீனாட்சி அம்மன் கோவில் அது எங்கே இருக்குன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், மதுரையில் இருக்குது. ஓகேங்களா? ராமநாத சுவாமி டெம்பிள் இது எங்கே இருக்குன்னா ராமேஸ்வரம்ல இருக்குது. ஓகேங்களா? ராமேஸ்வரம் ஐலாண்டு ராமேஸ்வரம்ல இருக்குது, தமிழ்நாட்டில் தான் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து சுசீந்திரம் டெம்பிள் கன்னியாகுமரியில் இருக்குது. ஓகேங்களா? தமிழ்நாடு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் ரங்கநாத சாமி டெம்பிள் இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் தான் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பிரதீஸ்வரர் டெம்பிள் இது எங்கே இருக்குன்னா தஞ்சாவூர் தமிழ்நாட்டில் தான் இருக்குது. அதுக்கப்புறம் ராஜகோபால சாமி டெம்பிள் இருக்குது, தமிழ்நாட்டில் தான் இருக்குது. ஓகேங்களா? தமிழ்நாடு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கோயில்கள் இருக்கும். இதை வந்து பழங்காலத்துலேருந்தே பராமரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதாவது இன்ன வரைக்கும் ப பராமரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. பராமரிக்கிறது மீன்ஸ் எப்படின்னா இப்போ வந்து ரெகுலராக வந்து கும்பாபிஷேகம் நடத்துறது எல்லாமே பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து ஐராவதா டெம்பிள் எங்கே இருக்குது அப்படின்னா தராசுரம்ல இருக்குது. ஓகே. அதுக்கப்புறம் வெங்கடேஸ்வரா டெம்பிள் இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா திருப்பதி திருமலாவில் இருக்குது, ஆந்திர பிரதேசில் இருக்குது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து காசி விஸ்வநாதர் கோவில் இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வாரணாசி உத்தரப்பிரதேசில் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து வைஷ்ணோ தேவி டெம்பிள் இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜம்மு அண்ட் காஷ்மீர் ஸ்டேட்டில் இருக்குது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து அமர்நாத் கேவ் டெம்பிள் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜம்மு அண்ட் காஷ்மீரில் இருக்குது. அதுக்கப்புறம் சோம்நாத் டெம்பிள் இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா குஜராத்தில் இருக்குது. ஓகேங்களா? இந்த சோம்நாத் டெம்பிள் நிறைய டைம் கேட்பாங்க.
ஓகேங்களா? பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து துவாரகேஷ் டெம்பிள், துவாரகேஷ் டெம்பிள் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குஜராத்தில் தான் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஷீரடி சாய்பாபா கோயில் அது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஷீரடி மகாராஷ்டிராவில் இருக்குது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து சித்தி விநாயக் கோயில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இதுவுமே வந்து மும்பை மகாராஷ்டிராவில் தான் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பத்ரிநாத் டெம்பிள் இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உத்தரகாண்டில் இருக்குது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து கேதார்நாத் டெம்பிள் இது எங்கே இருக்குது இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து உத்தரகாண்டில் தான் இருக்குது. எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா கர்வால்ன்ற ஏரியாவில் இருக்குது. யமுனோத்ரி யமுனோத்ரி பார்த்தீங்கன்னா இதுவும் உத்தரகாசி உத்தரகாண்டில் தான் இருக்குது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து கம் கங்கோத்ரி பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் வந்து உத்தரகாசியில் தான் இருக்குது, உத்தரகாண்டில் இருக்குது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து கோனார்க் சன் டெம்பிள் இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒடிசாவில் இருக்குது. அதே மாதிரி ஜெகநாத் டெம்பிள் இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒடிசாவில் தான் இருக்குது. அதுக்கப்புறம் லிங்கராஜா டெம்பிள் இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் ஒடிசாவில் தான் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டான்சி சூப்பா இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசில் இருக்குது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பத்மநாப சுவாமி கோயில் இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா கேரளாவில் இருக்குது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து கோல்டன் டெம்பிள் இது எங்கே இருக்குன்னா அம்ரிஸ்டரில் இருக்குது. அப்புறம் மகாபோதி டெம்பிள் இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பீகாரில் இருக்குது. அதுக்கப்புறம் காமக்கையா டெம்பிள் இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா குவஹாத்தி அசாமில் இருக்குது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இப்போ நம்ம நெக்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா யுனைடெட் நேஷன்ஸ் அதோடைய இம்பார்ட்டன்ட் ஆர்கனைசேஷன் பற்றி பார்க்க போகிறோம். யுனைடெட் நேஷன்ஸ்ன்றது அதாவது முதல் உலக போரோட முதல் உலக போருக்கு பின்னாடி லீக் ஆஃப் நேஷன் ஒன்று ஆரம்பிக்கிறாங்க. ஓகேங்களா? அது வந்து ஃபெயில்ட் ஆயிருச்சு. அதனால் வந்து யுனைடெட் நேஷன்னு சொல்லிட்டு ஒன்று ஆரம்பிக்கிறாங்க. அதாவது ஐக்கிய நாடுகள் பார்த்தீங்க அப்படின்னா. ஓகேங்களா? இது வந்து உலகிலேயே மிகப்பெரிய சர்வதேச ஒரு அமைப்பு. யூஎன்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. நிறைய இடத்துல ஏதோ ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, ஏதோ ரெண்டு நாட்டுக்கு நடுவில் பிரச்சனை நடந்திருக்கு அப்படின்னா டக்குன்னு உடனே என்ன பண்ணுவாங்கன்னா யூஎனுக்கு போவாங்க. இப்போ சமீபத்தில் கூட பார்த்தீங்க அப்படின்னா ஈரானோட எம்பசி மேலே ஒரு அட்டாக் நடந்துச்சு, இஸ்ரேல் அட்டாக் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு அந்த பிரச்சனையை கூட வந்து யூஎன் செக்ரட்டரி கவுன்சிலில் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண இது பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அதே மாதிரி ரஷ்யா உக்ரைன் பிரச்சனை இதையுமே அடிக்கடி நீங்கள் வந்து கேள்விப்பட்டு வந்திருப்பீங்க. இந்த பிரச்சனையுமே வந்து எங்கே பேசுவாங்க அப்படின்னா யூஎனில் தான் வந்து பேசுவாங்க. அதுக்கப்புறம் இந்த இந்த அமைப்பு தான் வந்து பேசுவாங்க. ஓகேங்களா? இவங்க தான் பேசி சமாதானம் பண்ணுறது, போர் நிறுத்தம் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. நெக்ஸ்ட் அதே மாதிரி பாலஸ்தீன் இஸ்ரேல் பிரச்சனை, இந்த பிரச்சனையுமே பார்த்தீங்கன்னா இப்போ கூட சமீபத்தில் வந்து ஒரு போர் நிறுத்தம் கொண்டு வர பற்றி பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஓகேங்களா? அந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது இந்த யுனைடெட் நேஷன்ஸ். ஓகேங்களா? இந்த யுனைடெட் நேஷன்ஸ்ன்றது எப்போ ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சில் ஆரம்பிக்கிறத பற்றி பேசுகிறாங்க. ஓகேங்களா? இது எத்தனை நாடுகள் வந்து பங்கேற்றிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது நாடுகள் வந்து அந்த மீட்டிங்கில் பங்கேற்றிருக்காங்க. உலகில் அதாவது மூணில் ரெண்டு பங்கு இருக்கக்கூடிய ப பாப்புலேஷன் எல்லாரும் அந்த அந்த நாட்டோட ரெப்ரஸன்டேட்டிவ்ஸ்லாம் வந்து கலந்து கொண்டிருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் அந்த யுனைடெட் நேஷன்ற பேரை யார் கொடுக்குறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூஎஸ் பிரசிடென்ட் ரூஸ்வெல்ட் வந்து கொடுக்குறாரு. ஓகேங்களா? இதுக்கு ஃபார்முலா எப்போ வந்து எக்ஸிஸ்டன்ஸுக்கு வருது, எப்போலேருந்து ஒர்க் ஆக ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சில் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஒர்க்கிங்க்கு வந்துருச்சு. இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க, எப்போ வந்து யுனைடெட் நேஷன் வந்து எக்ஸிஸ்டன்ஸுக்கு வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா அக்டோபர் இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு. ஓகேங்களா?
இப்போ வந்து அந்த யுனைடெட் நேஷனில் அஃபிஷ் அந்த யுனைடெட் நேஷன் ஆர்கனைசேஷனில் பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக வந்து ஒரு அஞ்சு லாங்குவேஜஸ் இருக்குது. எந்தெந்த லாங்குவேஜஸ் பார்த்தீங்க அப்படின்னா English, French, Russian, Arabic, Spanish. நீங்கள் நிறைய பேர் வந்து யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க, இந்த மாதிரி இதுக்கெல்லாம் ஷார்ட்கட் சொல்லி தருவாங்க. அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுறதும் ஃபாலோ பண்ணாமல் இருக்கிறதும் உங்கள் விருப்பம். ஓகேங்களா? நான் வந்து பேசிக்காக என்ன சொல்லுவேன் அப்படின்னா, நீங்கள் ஒரு நாலஞ்சு டைம் படிச்சிங்கனாலும் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். ஏன்னா அந்த ஷார்ட்கட்ன்றது உங்களுக்கு எக்ஸாம் டைமில் அந்த பதட்டத்தில் மறந்து போகிறது கூட வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? இப்போ வந்து இப்போ வந்து அஞ்சு லாங்குவேஜஸ் வந்து அஃபிஷியலாக யூஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டோம். ஆனால் ஒர்க்கிங் லாங்குவேஜஸ்னு பார்த்தீங்க அப்படின்னா இங்கிலீஷ் அண்ட் ஃப்ரெஞ்சு மட்டும்தான் யூஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இப்போ எத்தனை மெம்பர்ஸ் இருக்காங்க அப்படின்னு பார்த்தா யுனைடெட் நேஷன்ஸில் வந்து நூற்றி தொண்ணூற்றி மூணு மெம்பர்ஸ் இருக்காங்க அண்ட் ரெண்டு அப்சர்வர்ஸ் இருக்காங்க. ஓகேங்களா? இப்போ வந்து யுனைடெட் நேஷன்ஸோட செக்ரட்டரி ஜெனரல் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்டோனியோ குட்ரஸ், அவர் தான் வந்து ப்ரெசென்ட்டாக இருக்காரு. அதே மாதிரி president of United Nation General Assembly அது யாருன்னு பார்த்தீங்கன்னா டேனிஸ் பிரான்சிஸ் இருக்காரு. ஓகேங்களா? இப்போ யுனைடெட் நேஷன்ஸில் ஒரு ஆறு உறுப்பு பாடிஸ் இருக்குது, அதாவது ஆறு முக்கிய அமைப்பு இருக்குது. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜெனரல் அசம்பிளி, செகண்ட் பார்த்தீங்க அப்படின்னா செக்யூரிட்டி கவுன்சில், தேர்டு பார்த்தீங்கன்னா economic and social council, fourth பார்த்தீங்க அப்படின்னா இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் இருக்குது, ஃபிஃப்த்து பார்த்தீங்க அப்படின்னா ட்ரஸ்டிஷிப் கவுன்சில் இருக்குது, சிக்ஸ்த்து பார்த்தீங்கன்னா செக்ரட்டரியேட் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஜெனரல் அசம்பிளியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா நாட்டோடைய பிரதிநிதிகளும் இதில் இருப்பாங்க. நூற்றி தொண்ணூற்றி மூணு நாட்டோட பிரதிகளும் இதில் இருப்பாங்க. ஒவ்வொரு ஒவ்வொரு நாட்டுக்கும் அஞ்சு பிரதிநிதிகள் வரைக்கும் இதில் அலோவ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஆனால் வந்து ஒரு ஓட்டு தான் அவங்களுக்கு இருக்குது. யுனைடெட் நேஷன்ஸில் வந்து எப்போ சாரி யுனைடெட் நேஷனோட ஜெனரல் அசம்பிளி எப்பயுமே வந்து ரெகுலராக செப்டம்பர் மாதம் வந்து ஒவ்வொரு வருஷமும் வந்து அந்த மீட்டிங் வந்து நடக்க ஆரம்பிக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து செக்யூரிட்டி கவுன்சில், இந்த செக்யூரிட்டி கவுன்சிலில் பார்த்தீங்க அப்படின்னா பதினஞ்சு மெம்பர்ஸ் இருப்பாங்க. அதில் அஞ்சு பேர் வந்து பர்மனன்ட் மெம்பர்ஸ், பத்து பேர் வந்து பார்த்தீங்கன்னா நான் பெர்மனன்ட் மெம்பர்ஸ். இந்த அஞ்சு பேர் யார் யார் பெர்மனன்ட் மெம்பர்ஸாக இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா China, France, Russia, U K, U S A இவங்க தான் வந்து பெர்மனன்ட் மெம்பர்ஸ். ஓகேங்களா? பத்து நான் பெர்மனன்ட் மெம்பர்ஸையும் ரெண்டு வருஷத்துக்கு ஒரு டைம் வந்து எலெக்ட் பண்ணி தேர்ந்தெடுப்பாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி இந்த பெர்மனன்ட் மெம்பர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா வீட்டோ பவர் இருக்குது. நீங்கள் ரீசெண்டாக ஜியோ பாலிட்டிக்ஸ் கவனிக்கிற கவனிக்கிறவங்களா இருந்தால் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த வீட்டோ பவர் வந்து எவ்வளோ பெரிய இம்பார்ட்டன்ட்னு சொல்லிட்டு. இந்த ஈரான் சாரி இஸ்ரேல் பாலஸ்தீன் பிரச்சனையில் பிரச்சனையப்போ கூட ரஷ்யா வந்து ரஷ்யாவும் சைனாவும் ஒவ்வொரு டைம் வந்து வீட்டோ பவரை யூஸ் பண்ணாங்க. ஓகேங்களா? இந்த போர் போர் நிறுத்தத்துக்கு. அதே மாதிரி வந்து நிறைய பிரச்சனைக்கு வந்து வீட்டோ பவரை யூஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? இப்போ வந்து அதே மாதிரி இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஹகே நெதர்லாந்தில் இருக்குது. இதில் எத்தனை ஜட்ஜஸ் இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ஜட்ஜஸ் இருப்பாங்க. இந்த ஜட்ஜஸ் எல்லாமே வந்து நைன் இயர் டேர்முக்காக எலெக்ட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஒன்பது வருஷம் இந்த இந்த ஜட்ஜோட டேர்மு பார்த்தீங்கன்னா இந்த பதினஞ்சு ஜட்ஜில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணு பேர் வந்து ஆஃப்ரிக்காவில இருந்து இருப்பாங்க, ரெண்டு பேர் வந்து லத்தீன் அமெரிக்காவில இருந்து இருப்பாங்க, மூணு பேர் பார்த்தீங்கன்னா ஏசியாவிலேருந்து இருப்பாங்க, அதுக்கப்புறம் அஞ்சு பேர் பார்த்தீங்க அப்படின்னா வெஸ்டர்ன் யூரோப்லேருந்து இருப்பாங்க, அதுக்கப்புறம் வந்து மீதி இருக்கவங்க வந்து ஈஸ்டர்ன் யூரோப்லேருந்து இருப்பாங்க. ஓகேங்களா?
இப்போ வந்து ஃபோர் இந்தியன் ஜட்ஜஸ் வந்து இது வரைக்கும் நாமினேட் பண்ணியிருக்காங்க இந்த இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ்க்கு. சார் பெனகல் ராவ் அப்படின்றவரை நாமினேட் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ நாள் இருந்திருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு வரைக்கும் இருந்திருக்காரு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் டாக்டர் நாகேந்திர சிங் அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சிலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு வரைக்கும் இருந்திருக்காரு. ஆர்எஸ் பதக் அப்படின்றவர் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஒன்பதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று வரைக்கும் இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் ஜர் தல்வீர் பந்தாரி இவர் வந்து இப்போ சமீபத்தில் தான் வந்து இவரை நாமினேட் பண்ணியிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் இவர் இருந்திருக்காங்க. இவர் வந்து ரீநாமினேட் ரீநாமினேட் பண்ணியிருக்காங்க செகண்ட் டேர்ன் ஓவருக்காக. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து செக்ரட்டரியேட், அதாவது இந்த யூஎன் செக்ரட்டரியேட் தான் என்ன பண்ணும் அப்படின்னா யூஎனுடைய எல்லா ஆக்டிவிட்டீஸையும் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு வாட்ச் டாக் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் செக்ரட்டரி ஜெனரல் வந்து யூஎன் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி வந்து எலெக்ட் பண்ணுவாங்க. இது இதோட டேர்ம் பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷம் தான். அதே மாதிரி ரீ எலெக்ட்டும் இவங்களை பண்ணலாம். ஓகேங்களா? இது வரைக்கும் இருக்கக்கூடிய யூஎன் செக்ரட்டரி ஜெனரல் யார் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது பேர் இருந்திருக்காங்க. அதில் நம்ம ஒவ்வொருத்தராக பார்க்கலாம். ஓகேங்களா? Secretary general of U N first வந்து டிக்ரிவே லீ அப்படின்றவர் பார்த்தீங்க அப்படின்னா இவர் வந்து நார்வேவை சார்ந்தவர். இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறுலேருந்து ஐம்பத்தி மூணு வரைக்கும் இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் வந்து டாக் ஹேமர்ஸ்கிக் ஓல்டு அப்படின்றவர் பார்த்தீங்கன்னா ஸ்வீ ஸ்வீடனை சார்ந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுலேருந்து அறுபத்தி ஒன்று வரைக்கும் இருந்திருக்காரு. ஹியூ டட் அப்படின்றவர் பார்த்தீங்கன்னா மயன்மரை சார்ந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுலேருந்து எழு எழுபத்தி ஒன்று வரைக்கும் இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் வந்து குர்ட் வால்டீம் இவர் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரியாவை சார்ந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று வரைக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் அஞ்சாவதாக பார்த்தீங்க அப்படின்னா ஜாவியர் பிரிஸ் டி செல்லார் அப்படின்றவர் பார்த்தீங்கன்னா பெரு நாட்டை சார்ந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று வரைக்கும் இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாவதாக பார்த்தீங்கன்னா டாக்டர் போட்ரோஸ் காலி அப்படி காசி அப்படின்றவர் பார்த்தீங்க அப்படின்னா எகிப்து சார்ந்தவர். இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு வரைக்கும் இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் வந்து கோஃபி அன்னன் ஏழாவதாக வந்து இவர் வந்து செக்ரட்டரியாக இருந்திருக்காரு. கானாவை சார்ந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி ஆறு வரைக்கும் இருந்திருக்காரு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பான் கி மூன் இவர் வந்து எட்டாவது செக்ரட்டரியாக இருந்திருக்காரு. இவர் வந்து சவுத் கொரியாவை சார்ந்தவர். ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் இருந்திருக்காரு. இப்போ ப்ரெசென்ட்டாக பார்த்தீங்கன்னா ஆண்டனியோ குட்ரஸ் இருக்காரு. இவர் வந்து போர்ச்சுகலை சார்ந்தவர். ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து இப்போ வரைக்கும் கரண்ட்லி இவர் தான் வந்து செக்ரட்டரி ஜெனரலாக இருக்கார். இவர் நீங்கள் அடிக்கடி நியூஸில் வந்து இவர் பேரை கேள்விப்பட்டிருக்கீங்க, U N secretary general Antonio Guterres அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த இந்த டைப் ஆஃப் கொஷின்ஸும் கேட்டிருந்திருக்காங்க. இந்த செக்ரட்டரி ஜெனரல் யார் யார் இருந்திருக்காங்க, எப்போ இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த் செக்ரட்டரி ஜெனரல் யார், நைன்த் செக்ரட்டரி ஜெனரல் யார், செவன்த் செக்ரட்டரி ஜெனரல் யார் அப்படின்னு சொல்லிட்டுலாம் கொஷின் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இப்போ வந்து இன்டர்நேஷனல் ஆர்கனைசேஷன் அதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் எங்கெங்கே இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ யுனைடெட் நேஷன்ஸ் பாப்புலேஷன் ஃபண்டு யூஎன்எஃபிஏ அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நியூயார்க் யூஎஸ்ஏல இருக்குது. நான் இன்னொன்று சொல்லிக்க விரும்புகிறேன், என்னென்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இந்த மாதிரி ஜென்ரல் அவேர்னஸ்லாம் வந்து நீங்கள் இங்கிலீஷ்லேயே படிக்க ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? ஏன்னா உங்களுக்கு என்டிபிசியில் ரயில்வேஸில் வந்து எப்பயுமே இங்கிலீஷில் இருக்கக்கூடிய கீ தான் வந்து ஃபைனலாக வந்து அவங்க அந்த அந்த ஆப்ஷன்ஸ் தான் வந்து ஃபைனலாக எடுத்துப்பாங்க. ஃபைனலாக இன்கேஸ் தமிழ் லாங்குவேஜில் ஏதாவது தப்பு இருக்குது அப்படின்னா இங்கிலீஷில் இருக்கிறத அவங்க வந்து கன்சிடர் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் வந்து இங்கிலீஷ்லேயே படிக்க ட்ரை பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாத இந்த எக்ஸ்பென்ஸ் எல்லாம் எல்லாமே வந்து இங்கிலீஷில் தான் இருக்கும். நம்ம தமிழில் படிக்கும்போது கொஞ்சம் நமக்கு டிஃபிகல்ட்டாக இருக்கும். ஸோ நீங்கள் இங்கிலீஷ்லேயே படிங்க. ஓகேங்களா? இப்போ வந்து யூஎன் யுனைடெட் நேஷன்ஸ் உமன் அது பார்த்தீங்க அப்படின்னா எங்கே இருக்குன்னா நியூயார்க் யூஎஸ்ஏல தான் இருக்குது. அதுக்கப்புறம் யுனைடெட் நேஷன்ஸ் செக்யூரிட்டி கவுன்சில் யூஎன்எஸ்சின்னு சொல்லுவாங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நியூயார்க் யூஎஸ்ஏல தான் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து யுனைடெட் நேஷன்ஸ் ஆர்கனைசேஷன், இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா நியூயார்க் யூஎஸ்ஏல தான் இருக்குது. அதுக்கப்புறம் United Nations Children's Emergency Fund, அதாவது யூனிசெஃப்னு சொல்லுவாங்க. அதாவது குழந்தைகளோட நலனுக்காக இவங்க வந்து பாடுபடுவாங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நியூயார்க் யூஎஸ்ஏல தான் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து International Monetary Fund I M F Washington டிசியில் இருக்குது, யுனைடெட் ஸ்டேட்ஸில் தான் இருக்குது. இப்போ வந்து நிறைய நாடுகள் வந்து அந்த கரண்ட் பிரச்சனையால் தத்தளிச்சது. இப்போ ரீசெண்டாக கூட பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரீலங்கா, அதுக்கப்புறம் வந்து பாகிஸ்தான், இந்த மாதிரி நாடுகளுக்கெல்லாம் இவங்க வந்து கடன் கொடுத்து உதவி பண்ணுவாங்க. அதுக்கு சில டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்லாம் இருக்குது. அதை ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னா கடன் கொடுத்து உதவி பண்ணுவாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து வேர்ல்டு பேங்க் குரூப் இருக்குது. வேர்ல்டு பேங்க் குரூப் பார்த்தீங்க அப்படின்னா வாஷிங்டன் டிசியில் தான் இருக்குது, யுனைடெட் ஸ்டேட்ஸில் இருக்குது. ஓகேங்களா? இதுவுமே வந்து பார்த்தீங்க இந்த வேர்ல்டு பேங்க் குரூப்புமே வந்து நாடுகளுக்கு அதாவது கடன் கொடுப்பாங்க, அதாவது நிறைய ப்ராஜெக்ட்ஸ்க்காக வந்து காசு கொடுப்பாங்க. ஓகேங்களா? இப்போ International Committee for International Committee of the Red Cross இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜெனிவா சுவிட்சர்லாந்தில் இருக்குது. அதுக்கப்புறம் இன்டர்நேஷனல் ஆர்கனைசேஷன் ஆஃப் ஸ்டாண்டர்டைசேஷன் இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இதுவும் ஜெனிவா சுவிட்சர்லாந்தில் தான் இருக்குது. அதுக்கப்புறம் வேர்ல்டு மெட்ராலஜிக்கல் ஆர்கனைசேஷன் இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இதுவும் ஜெனிவா சுவிட்சர்லாந்தில் தான் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷன், அதாவது உலக உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா வர்க்கத்தை வர்த்தகத்தையும் இவங்க தான் வந்து கண்ட்ரோல் பண்ணுவாங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இதுவும் ஜெனிவாவில் தான் இருக்குது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இன்டர்நேஷ்னல் லேபர் ஆர்கனைசேஷன் இது பார்த்தீங்க அப்படின்னா இந்த யுனைடெட் நேஷனை விட பழமை வாய்ந்தது. இந்த இன்டர்நே இதான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சிருப்பாங்க இன்டர்நேஷனல் லேபர் ஆர்கனைசேஷன். அதாவது யுனைடெட் நேஷன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து இன்டர்நேஷனல் லேபர் ஆர்கனைசேஷன் வந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜெனிவா சுவிட்சர்லாந்தில் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து யூஎன்எய்ட்ஸ் இது வந்து என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜெனிவா சுவிட்சர்லாந்தில் தான் இது இருக்குது. அதுக்கப்புறம் வந்து WHO ஹூன்னு சொல்லுவாங்க, அதாவது வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அப்படின்னா வந்து இந்த ஜெனிவா சுவிட்சர்லாந்தில் தான் இருக்குது. இந்த வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் தான் இந்த நம்ம கொரோனா வந்து அந்த பேண்டமிக்கா எண்டமிக்கா அப்படின்னு சொல்லிட்டு இதை டிசைட் பண்ணுறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் தான். ஓகேங்களா? இவங்க உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாட்டிலையும் எந்த அளவுக்கு சுகாதாரம் இருக்குது, எப்படி சுகாதாரமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து மானிட்டர் பண்ணிட்டே இருப்பாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா U United Nations Industrial Development Organisation, அதாவது யூஎன்ஐடிஓ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா வியன்னா ஆஸ்திரேலியாவில் ஆஸ்திரியாவில் இருக்குது. ஆஸ்திரேலியா கிடையாது, ஆஸ்திரியாவில் இருக்குது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து இன்டர்நேஷ்னல் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சி இதுவும் வியன்னா ஆஸ்திரியாவில் தான் இருக்குது. ஐஏஇஏ அப்படின்னு சொல்லிட்டு இதை சொல்லுவாங்க. ஓகேங்களா? இவங்க வந்து எந்த அளவுக்கு இந்த நியூக்ளியர் ஃபியூல்லாம் யூஸ் பண்ணுறாங்க, எந்தெந்த நாடுகள் வந்து எவ்வளோ நியூக்ளியர் ரியாக்டர் வச்சிருக்காங்க, இந்த அட்டாமிக் எனர்ஜியை வந்து எப்படி எஃபிஷியண்ட்டாக யூஸ் பண்ணலாம் அப்படின்றதுக்கான ஒரு ஏஜென்சி. ஓகேங்களா? இப்போ கூட ரீசெண்டாக நீங்கள் நியூஸ் பார்க்குறவங்களா இருந்தால் உங்களுக்கு தெரிஞ்சிருந்திருக்கும். இப்போ வந்து ரஷ் உக்ரைனில் இருக்கக்கூடிய ஒரு நியூக்ளியர் பவர் பவர் பிளான்ட் மேலே, அதாவது அண்டர் the Russian கண்ட்ரோலில் இருக்குது, அந்த நியூக்ளியர் பவர் பிளான்ட் மேலே உக்ரைன்ஸ் தாக்குதல் நடத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சனை வரும்போது இந்த ஐஏஇஏ தான் அந்த இடத்துக்கிட்ட இது வந்து ரஷ்யன்ஸ் தாக்குதல் நடத்தலை, உக்ரைன் தான் வந்து தாக்குதல் நடத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அவங்க தான் வந்து எல்லா அணுவுலையும் வந்து பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? இப்போ United Nation UNESCO United Nations Educational Scientific and Cultural Organisation, இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாரிஸ் பிரான்ஸில் இருக்குது. இதோட பங்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ சயின்ஸு கல்ச்சரு இது எல்லாத்தையும் பாதுகாக்கிறது தான் இவங்களுடைய வேலை. ஓகேங்களா? ஒவ்வொரு நாட்டோடைய புராதனமாக நிறைய இடங்கள் இருக்கும், கல்ச்சர் அவங்கவுங்களுக்குன்னு தனித்தனி கலாச்சாரங்கள் இருக்கும், இது எல்லாத்தையும் பாதுகாப்பாங்க. ஓகேங்களா? இப்போ வந்து O C E D Organisation of Economic Cooperation and Development, இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா பாரிஸ் பிரான்ஸில் தான் இருக்குது. இவங்களோட வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆர்கனைசேஷனோட நாடுகள் எல்லாமே ஒற்றுமையாக பொருளாதாரத்திலிருந்து எப்படி மேம்படுறது அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறதுக்கான ஒரு ஆர்கனைசேஷன் தான் ஓஇசிடி. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து ஒபேக், ஒபேக்கில் வந்து ரெண்டு இருக்குது. ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா ஒபேக், இன்னொன்று வந்து ஒபேக் ப்ளஸ்னு இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒபேக் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா Organisation of பெக்கோ Petroleum Exporting Countries. ஓகேங்களா? இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வியன்னா ஆஸ்திரேலியாவில் தான் இருக்குது. இந்த பெட்ரோல், அதாவது பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸோட விலையெல்லாம் இவங்க தான் நிர்ணயம் பண்ணுவாங்க. அதாவது எந்த அளவுக்கு உற்பத்தி பண்ணணும், எந்த அளவுக்கு வந்து உற்பத்தியை கம்மி பண்ணணும், இது எல்லாத்தையும் இவங்க தான் வந்து கண்ட்ரோல் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்பெக்னு சொல்லுவாங்க, ஏசியா பசிபிக் எக்கனாமிக் கோஆபரேஷன். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரில் இருக்குது. ஓகேங்களா? இப்போ வந்து டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷ்னல், இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெர்லின் ஜெர்மனியில் இருக்குது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து இன்டர்நேஷ்னல் ரினியூவபிள் எனர்ஜி ஏஜென்சி, இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அபுதாபியில் இருக்குது. இப்போ வந்து food F A O Food and Agriculture Organisation, இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரோம் இத்தாலியில் இருக்குது. அதுக்கப்புறம் நேட்டோ, இந்த கொஷின் வந்து நீங்கள் மேக்ஸிமம் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். நேட்டோ, இந்த நேட்டோ வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ப்ரூசல்ஸ் பெல்ஜியமில் இருக்குது. ஏன்னா இந்த ரஷ்யா உக்ரைன் பிரச்சனைக்கு பிரச்சனைக்கு முக்கிய காரணமே இந்த நேட்டோ நாடுகளில் வந்து உக்ரைன் சேர்றதுன்னு சொல்கிறதுனால தான். ஓகேங்களா? அதான் இப்போ நேட்டோவோட தலைவர் யார், அந்த மாதிரி உங்களுக்கு கொஷின் கேட்கலாம். நேட்டோவோட உறுப்பு நாடுகள் எத்தனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கொஷின் கேட்கலாம். இந்த மாதிரி கொஷின்ஸ் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் இந்த ரயில்வேஸ் எக்ஸாமில். ஓகேங்களா? நேட்டோன்னு பார்த்தீங்க அப்படின்னா நார்த் அட்லாண்டிக் ட்ரீட்டி ஆர்கனைசேஷன், அதாவது நார்த் சைடில் இருக்கக்கூடிய அட்லாண்டிக் ஓஷனில் இருக்கக்கூடிய நாடுகள்லாம் சேர்ந்து வந்து உருவாக்கினதான் இந்த நேட்டோ. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து யூனிவர்சல் போஸ்டல் யூனியன், இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா பேர்ன் சுவிட்சர்லாந்தில் இருக்குது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து ASEAN Association of South East Asian Nations, இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜகார்த்தா இந்தோனேஷியாவில் இருக்குது. அதுக்கப்புறம் இன்டர்நேஷ்னல் மேரிடைம் ஆர்கனைசேஷன், இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அப்படின்னா லண்டன் யுனைடெட் யூகேல இருக்குது. ஓகேங்களா? யுனைடெட் கிங்டமில் இருக்குது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஆம்னஸ்டி இன்டர்நேஷ்னல், ஆம்னஸ்டி இன்டர்நேஷ்னல் இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா லண்டன் யூகேல தான் இருக்குது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் காமன்வெல்த் நேஷன்ஸ், காமன்வெல்த் நேஷன்ஸ் அப்படின்னா எங்கே இருக்குன்னா லண்டன் யுனைடெட் கிங்டமில் தான் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து South Asian Association for Regional Cooperation, அதாவது சார்க்னு சொல்லுவாங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா காத்மாண்டு நேபாளில் இருக்குது. அதாவது ஏஷ் சவுத் ஏஷியன் கண்ட்ரிஸ் எல்லாம் இதில் மெம்பர்ஸாக இருப்பாங்க. ஓகேங்களா? இதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து காத்மாண்டு நேபாளில் இருக்குது. அதுக்கப்புறம் நீங்கள் கெமிஸ்ட்ரியில் இந்த நேம்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த நேம்லாம் எங்கேருந்து வருதுன்னா இந்த ஐயூபேக் நேம்னு சொல்லிட்டு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நார்த் கரோலினா இருக்குது. இந்த ஐயூபேக்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா International Union for Pure and Applied Chemistry. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நார்த் கரோலினா இருக்குது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் Organisation for the Prohibition of Chemical Weapons Hague நெதர்லாந்தில் இருக்குது. இதை நீங்கள் நிறைய இடத்துல இந்த நீங்கள் இதை கேள்விப்பட்டிருக்கலாம். எங்கெங்கெல்லாம் வந்து இந்த போர்க்குற்றம், அதாவது பேன் பண்ண கெமிக்கல் குண்டுகளை வந்து பயன்படுத்துகிறாங்களோ அந்த இடத்துக்கிட்ட வந்து இவங்க வந்து விசாரணை இந்த விசாரணை பண்ணுறதுக்கான அமைப்பு தான் இவங்க. ஓகேங்களா? Organisation for the Prohibition of Chemical Weapons. இப்போ கூட ரீசெண்டாக அந்த ரஷ்யன் உக்ரைன் வாரில் நீங்கள் ஜியோ பாலிட்டிக்ஸ் ஃபாலோ பண்ணுறவங்களா தெரிஞ்சிருக்கும். உக்ரைன் வந்து கெமிக்கல் வெப்பன்ஸ் யூஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரஷ்யா சொல்லியிருக்காங்க. ரஷ்யா யூஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு உக்ரைன் சொல்லிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? அதே மாதிரி இந்த வியட்நாம் வார்லேயும் அதை யூஎஸ்காரங்க வந்து கெமிக்கல் வெப்பன்ஸ் வந்து யூஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. ஓகேங்களா? இதெல்லாம் விசாரிக்கிறவங்க தான் பார்த்தீங்கன்னா Organisation for the Prohibition of Chemical Weapons. ஓகேங்களா? Next United Nations Office on Drugs and Crime, அதாவது அந்த போதைப் பொருளும் இந்த கொலைகளை தடுக்கிறதுக்கான ஒரு ஆர்கனைசேஷன் தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆர்கனைசேஷன் யூஎன்ஓடிசி. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வியனா ஆஸ்திரியாவில் இருக்குது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து ஆர்கனைசேஷன் ஆஃப் இஸ்லாமிக் கோஆபரேஷன், இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜடா சவுதி அரேபியாவில் இருக்குது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து Indian Ocean Association for Regional Cooperation, இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மொரிஷியஸில் இருக்குது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து World Wide Fund for Nature, இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிளாண்ட் சுவிட்சர்லாந்தில் இருக்குது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் யுனைடெட் நேஷன்ஸ் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம், இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நியூயார்க்கில் இருக்குது. இது எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா யூஎன்டிபின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இன்டர்நேஷ்னல் கன்சர்வேஷன் ஆஃப் நேச்சர், இது எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா கிளாண்ட் சுவிட்சர்லாந்தில் தான் இருக்குது. இதை ஷார்ட்டாக எப்படி சொல்லுவாங்கன்னா ஐயூசிஎன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஐசிஓஎம்ஓஎஸ் அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா International Council on Monuments and Sites. இந்த மானுமெண்ட்ஸையும் சவுண்ட் சைட்ஸையும் வந்து இவங்க வந்து பார்த்துப்பாங்க. ஓகேங்களா? இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா பாரிஸ் பிரான்ஸில் இருக்குது. United Nations Inter Regional Crime and Justice Research Organisation, இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா துரின் இத்தாலியில் இருக்குது. யூஎன்ஐசிஆர்ஐன்னு சொல்லிட்டு இது ஷார்ட் ஃபார்மாக சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் யூஎன்டிஆர்ஆர், இது அப்படி என்ன என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா United Nation Office for Disaster Risk Reduction, அதாவது இந்த டிசாஸ்டர் அப்போ எந்த அளவுக்கு ரிஸ்க்கை குறைக்கலாம் அப்படின்றதுக்கான ஒரு ஆர்கனைசேஷன். இவங்க எங்கே இருக்காங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜெனிவா சுவிட்சர்லாந்தில் இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து International Civil Aviation Organisation I C A O, இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோன்ட்ரல் கனடாவில் இருக்குது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் யூஎன்இபி, இது யுனைடெட் நேஷன்ஸ் என்விரான்மெண்டல் ப்ரோக்ராம், இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நைரோபி கென்யாவில் இருக்குது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் United Nation High Commissioner for Refugees, இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜெனிவா சுவிட்சர்லாந்தில் இருக்குது. அதாவது ரெஃப்யூஜஸ்க்கான நல்வாழ்வு கொடுக்கறதுக்கு இந்த ஆர்கனைசேஷன் வந்து ஹெல்ப் பண்ணிருக்காங்க. யூஎன்ஹெச்சிஆர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஓகேங்களா?
அதுக்கப்புறம் இன்டர்நேஷ்னல் ஒலிம்பிக் கமிட்டி, இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா லேஸ்னே சுவிட்சர்லாந்தில் தான் இருக்குது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து வேர்ல்டு எக்கனாமிக் ஃபாரம், இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜெனிவா சுவிட்சர்லாந்தில் தான் இருக்குது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் International Fund for Agricultural Development, இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோம் இத்தாலியில் இருக்குது. இது ஷார்ட் ஃபார்மாக எப்படி சொல்லுவாங்கன்னா ஐஎஃப்ஏடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஓகேங்களா? uni United Nations World Tourism Organisation U N W T O, இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மேட்ரிட் ஸ்பெயினில் இருக்குது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் யுனைடெட் நேஷன் யூனிவர்சிட்டி, இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா டோக்கியோ ஜப்பானில் இருக்குது. அதுக்கப்புறம் இப்போ நெக்ஸ்ட் ஆர்கனைசேஷன் பார்த்தீங்கன்னா ஓஹெச்சிஹெச்ஆர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்கனைசேஷன் இருக்குது. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Office of the High Commissioner for the Human Rights, அதாவது மனித உரிமைகளுக்கான ஆணையம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜெனிவா சுவிட்சர்லாந்தில் இருக்குது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் United Nation High Commissioner for Refugees, இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சுவிட்சர்லாந்து ஜெனிவால தான் இருக்குது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இன்டர்நேஷனல் டெலிகாம் யூனியன், இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இதுவும் ஜெனிவா சுவிட்சர்லாந்தில் தான் இருக்குது. யூஎன் ஹேபிடேட், இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நைரோபி கென்யாவில் இருக்குது. அதுக்கப்புறம் வேர்ல்டு ஃபுட் ப்ரோக்ராம், இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா ரோம் இத்தாலியில் இருக்குது. இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ், இங்கே இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஹாக் நெதர்லாந்தில் இருக்குது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் United Nations Conference on Trade and Development U N C T A D, இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இதுவும் ஜெனிவா சுவிட்சர்லாந்தில் தான் இருக்குது. ஓகேங்களா? இப்போ வந்து இந்தியா இப்போ நம்ம மேலே பார்த்த ஆர்கனைசேஷனில் எது எதெல்லாம் மெம்பராக இருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? கொஞ்சம் இது போராக தான் இருக்கும், ஆனால் நீங்கள் படிச்சிங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு ஞாபகம் இருக்கும். இது எப்படி எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா நீங்கள் ரெகுலராக நியூஸ் பேப்பர் படிக்கிறது மூலிமா அதிலிருந்து தான் கொஸ்டின்ஸே கேட்பாங்க. இப்போ ரீசெண்டாக இதுலேருந்து இந்தியா வந்து சேர்ந்துருக்காங்க, இவ்வளோ ஃபண்டு கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி வந்து இருக்கிறதுல தான் வந்து கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து இப்போ மெம்பராக இருக்க ஆர்கனைசேஷன்லாம் பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ வந்து F A O Food and Agriculture Organisation, இது எங்கே இருக்குன்னா ரோம் இத்தாலியில் இருக்குது. இந்தியா ஒரு மெம்பர். ஓகேங்களா? அதுக்கப்புறம் I B R D International Bank for Reconstruction and Reconstruction and Development, இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வாஷிங்டன் டிசியில் இருக்குது. இதான் வந்து வேர்ல்டு பேங்க். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஏசியான் ஏசியான் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு ரீஜனல், அதாவது ஏசியா ஏசியான்றது ஒரு ரீஜனல் ஃபோரம் தான். அது சவுத் ஈஸ்ட் ஏசியாவில் இருக்கக்கூடிய நாடுகள்லாம் சேர்ந்தது தான் ASEAN. The Association of South East Asian Nations, Jakarta இந்தோனேஷியாவில் இருக்குது. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பிம்ஸ்டெக் பிம்ஸ்டெக் பார்த்தீங்க அப்படின்னா Bay of Bengal Initiative for the Multi Sectoral Technical and Economic Cooperation, இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாக்கா பங்களாதேஷில் இருக்குது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் B I S Bank for International Settlements, இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெசல்ஸ் சுவிட்சர்லாந்தில் இருக்குது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஏஜி ஆஸ்திரேலியா குரூப், இது வந்து புருசல்ஸ் பெல்ஜியமில் இருக்குது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் சிஇஆர்என், இந்த எக்ஸ்பென்ஷனும் கொஞ்சம் நேமும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஏன்னா அது வந்து அந்த யூரோப்பியன் லாங்குவேஜில் வந்து நேம் வச்சிருப்பாங்க. ஸோ இதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. European Organisation for the Nuclear Research, இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜெனிவா சுவிட்சர்லாந்தில் இருக்குது. அதுக்கப்புறம் ஆல்கோ, அதாவது W A L C O Asian African Legal Consultative Organisation, இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நியூ டெல்லியில் தான் இருக்குது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து ஏஷியன் டெவலப்மெண்ட் பேங்க், இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மணிலா பிலிப்பைன்ஸில் இருக்குது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஏஎஃப்டிபி ஆஃப்ரிக்கன் டெவலப்மெண்ட் பேங்க்கு, அதாவது இதில் வந்து நான் ரீஜனல் மெம்பராக இந்தியா இருக்காங்க. எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டுனிஸ் துனிசியா அப்படின்ற நாட்டில் இருக்குது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் சிபி கொலம்போ பிளான், இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொலம்போவில் ஸ்ரீலங்காவில் இருக்குது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து இஏஎஸ் ஈஸ்ட் ஏசியா சம்மிட், இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொலம்போ ஸ்ரீலங்காவில் தான் இருக்குது. அதுக்கப்புறம் பிரிக்ஸ், இந்த கொஸ்டின் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அதுக்கப்புறம் பிரிக்ஸ் சம்மிட் பார்த்தீங்கன்னா இந்த பிரிக்ஸில் வந்து இப்போ சில நாடுகளை வந்து சேர்க்கறத பற்றி கூட பேசிக்கிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஈரான் அந்த மாதிரி நாடுகளை வந்து சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து Brazil, Russia, India, China, South Africa. பேசிக்காக வந்து இவங்க வந்து எப்படி அப்படின்னா இந்த நாடுகள்லாம் சேர்ந்து, அதாவது அதிக மக்கள் தொகை கொண்ட நாடுகள்லாம் சேர்ந்து எப்படி வந்து இந்த இந்த உலகத்தை வந்து வழி நடத்தலாம் அப்படின்றதுக்கான இந்த ஒரு ஆர்கனைசேஷன், அதாவது ஒரு மல்டி கண்ட்ரி கோஆப்ரேஷன் ஆர்கனைசேஷன் இதை சொல்லலாம். ஓகேங்களா? எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஷாங்காய் சைனாவில் இருக்குது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா C O N Commonwealth of Nations London யூகேல இருக்குது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் I A I C A O International Civil Aviation Organisation Montreal கனடாவில் இருக்குது. அதுக்கப்புறம் I C C International Chamber of Commerce, இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரான்ஸு பாரிஸில் இருக்குது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஐடிஏ இன்டர்நேஷ்னல் டெவலப்மெண்ட் அசோசியேஷன், இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வாஷிங்டன் ஜிசியில் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஜி ஃபிஃப்டீன் இது எங்கே இருக்குது? இது வந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஆஃப் ஃபிஃப்டீன் நேஷன்ஸ், இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜெனிவா சுவிட்சர்லாந்தில் இருக்குது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து ஜி டுவெண்ட்டி இது பார்த்தீங்கன்னா குரூப் ஆஃப் டுவெண்ட்டி நேஷன்ஸ், இது வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மெக்சிகோவில் இதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் இருக்குது. ஓகேங்களா? ஜி செவன்ட்டி செவன் இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இதுவும் நியூயார்க்கில் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஐஏஇஏ பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சி, இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வியன்னா ஆஸ்திரேலியாவில் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் எனர்ஜி ஏஜென்சி, இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாரிஸ் ஃப்ரான்ஸில் இருக்குது. ஓகேங்களா? இதுக்கப்புறம் மீதி இருக்கிறத வந்து நம்ம நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்கலாம். Thank you.